நல்ல கருத்து பிரவீன். ஸோ நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு மிக்ஸ் ஒப்பீனியன்ஸ் முதல்ல சொன்ன மாதிரி. ஆனா எனக்கு 4 நாள் இருக்க விருப்பம். ஏன்னா இந்த பெனிஃபிட்ஸ் என்ன, நீங்க வந்து சாட்டர்டே சண்டே ஒரு நாள் மாதிரியே போயிடும். ஸோ 3 நாள்னா நீங்க ஃப்ரைடே ப்ரோசஸ் பண்ணலாம், உங்களுக்கு வீக்கெண்ட்ஸ் இருக்கு, என்ன செய்யலாம் என்று. சாட்டர்டே சண்டே லைக் இன்னும் பிளான் பண்ணி செய்யலாம் நீலி அக்கா சொன்ன மாதிரி. என்னது நீங்க வந்து ஃப்ரைடே ஃபர்ஸ்ட் இரவு லேட்டா படுக்கலாம், லேட்டா எழும்பலாம். உங்களுக்கு அந்த மைண்ட் செட் லைக் ரீசெட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்படித்தான் எனக்கு 4 நாள் வரும். ஆனா எனக்கு அந்த ஒரு மனுஷன் கூட்டுறது விருப்பம் இல்லை. ஆனா அது டீச்சர்ஸும் பேலன்ஸ் பண்ணணும் தானே, என்ன லெசன்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி. அண்ட் எனக்கு ஒரு நாள்லயே 6 பாடங்கள் படிப்போம். ஸோ அந்த 6 பாடங்களும் இங்க போறதுன்னு டீச்சர்ஸும் பார்க்கணும். ஸோ யா.
Yeah. நான் என்ன நினைச்சேன்னா, இப்ப நான் உதாரணமா பார்ட் டைம் ஜாப் செய்யறேன்னா தானே, அப்ப அந்த ஒரு மாதத்துல வந்து நான் 40 மணித்தேலம் செய்தாதான் எனக்கு அந்த சம்பளம் வரும். அப்ப நான் 40 மணித்தேலம் செய்யணும்டா நான் வீக்ல வந்து 2 ட்வைஸ் வந்து வேலைக்கு போகணும், இல்லாட்டி 40 மணித்தேலம் வராது. அப்ப நான் சாட்டர்டே சண்டே தான் போகலாம். ஏனெண்டா ஸ்கூல்னால வந்து கஷ்டமா இருக்கும் ஸ்கூல் முடிச்சு அப்புறம் வேலைக்கு போறதுக்கு. அப்புறம் யோசிச்சுன்னா எனக்கு அந்த ஒரு டே ஆஃப் உண்டே இல்லை. அப்ப எனக்கு 3 நாள் ஆஃப் இருந்திருந்தால் எனக்கு அந்த 2 நாள் வேலைக்கு போயும் ஸ்கூலுக்கு போயும் ஒரு நாள் வந்து ரிலாக்ஸ் பண்றதுக்கு இருந்திருக்கும். அப்ப அது எனக்கு ஒரு பிரியோசனமான விஷயம். என்ன போல வந்து எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சு கொண்டு வேலை செய்யறாங்க, அப்ப அவைக்கும் அது ஒரு பெரிய ஹெல்ப்பா இருக்கும். மற்றது நான் என்ன யோசிச்சேன்னா, இப்ப ஒரு மணி உங்களுக்கு எப்படின்னு தெரியல, நான் எங்களுக்கு வந்து ஒரு பீரியட் இருந்தா 45 நிமிஷம்.
எங்களுக்கும் தான்.
அப்ப அவ எப்படி செய்யணும்னா கடைசி பாடத்தை வந்து சில நேரம் ஒரு மணி நேரத்துல விட்டு 2 மணித்தேலம் ஆக்க வேண்டும். ஸோ இப்ப டபுள் லெசன்.
ஏன் எங்களுக்கும் அப்படித்தான்.
அப்ப அதை வந்து அப்புறம் ஒரு மணி நேரம் கூட்டுறேன்டா 3 மணி நேரம் ஆயிடும். 3 மணி நேரம் மேத்ஸ் ஒரு நாள்ல. அப்ப அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் தானே. அப்ப நான் என்ன யோசிச்சேன்னா, ஒரு ஆல்டர்னேட்டிவா 45 நிமிஷத்தை விட நாங்க 60 மினிட்ஸ் செய்தால் அந்த நாங்க ஃப்ரைடேல செய்யற பாடங்க வந்து ஒவ்வொரு நாளும் 15 நிமிஷமா மற்ற நாள்ல வந்து ஆட் பண்ணி கொண்டு வரும். விளங்குதா?
எனக்கு விளங்கல.
இப்போ உதாரணமா நாங்க உதாரணமா ஃப்ரைடே உங்களோட ஃப்ரைடே டைம் டேபிள்ல வந்து உங்களுக்கு முதலாவது பாடம் 45 நிமிஷம் மேத்ஸ் இருக்கு. ஓகே, இப்ப வந்து நீங்க ஃப்ரைடே விட்டால் அந்த 45 நிமிஷம் மேத்ஸ் போயிடும் தானே. ஆனா நாங்க 45 நிமிஷத்தை வந்து 60 நிமிஷத்துக்கு மாத்தினால், அப்ப நாங்க ஒவ்வொரு மணி, இப்ப நாங்க மண்டே டியூஸ்டே வென்ஸ்டே மேத்ஸ் இருந்தா அது 45 நிமிஷம் நார்மலா. ஆனா அந்த 45 நிமிஷம் 60 மினிட்ஸ் ஆக்கினால் அந்த 3 நாள்லயும் ஃப்ரைடே செய்திருந்த 45 நிமிஷம் வந்துடும்.
Oh yeah.
Yeah, so நாங்க பீரியட்ஸை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணினா அது ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹார்ட்டா இருக்காது, மற்றும் டீச்சர்ஸுக்கும் ஹார்ட்டா இருக்காது. ஏன்னா நாங்க 15 நிமிஷம் தான் ஆட் பண்றோம் ஒவ்வொரு நாளுக்கும். அப்ப நாங்க படிக்கிற விஷயங்களும் லூஸ் பண்ண மாட்டோம், மற்றது ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஹார்ட்டா இருக்காது. இறுதியில வந்து நாங்க ஒரு மணி நேரம் கூட தான் நிற்போம் ஸ்கூல்ல. ஆனா அது எங்களுக்கு தெரியாம இருக்கும். ஏன்னாண்டா இப்ப 3 மணித்தியாலும் ஒரே விஷயத்தை படிச்சு கொண்டிருக்க மாட்டோம்.
Yeah. And like <coughs> ஸ்கூல்ல பிரேக், லைக் எக்ஸ்ட்ரா பிரேக் கொடுக்கத்தான் வேணும். என்ன 1 hour கூட இருந்தா லைக் இன்னொரு பிரேக் கொடுக்கத்தான் வேணும். ஸோ ரெண்டு பிரேக்கும் ஒரு லஞ்சும் கொடுத்தா நல்லதுன்னு நினைக்கிறேன். அண்ட் அது எங்களுக்கு தெரியும், நாங்க ஃப்ரெண்ட்ஸோட லைக் படிக்கும் இதுல எங்களுக்கு தெரியாது டைம் போன இது. சில பேர் சில கிளாஸ்ல ஃப்ரெண்ட்ஸ் இல்ல. என்ன மாதிரி எனக்கு இங்கிலீஷ்லயும் மேத்ஸ்லயும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்ல என்னுடைய கிளாஸ்ல. ஆனா அது லைக் பக்கத்து போயிடும் நீங்க லைக் படிச்சு கொண்டு இருக்கீங்க. ஸோ நான் நினைக்கிறேன் அது 1 ஹவரும் குயிக்கா போயிடும். டீச்சர் விலகி கொடுக்கவே லைக் 50 மினிட்ஸ் ஆகும். So yeah.
அது உண்மைதான். மற்றது டீச்சருக்கும் விளங்கும். இப்போ ஒரு நாள் ஒரு மணி நேரம் கூடண்டா அது ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹார்ட். இப்போ நம்ம எங்களுக்கு இப்ப சில நாள்ல வந்து எனக்கு 5 மணிக்கு முடிகிறதுண்டா அந்த கடைசி பாடங்களை வந்து நாங்க ஹார்டான விஷயம் ஒன்றும் செய்ய மாட்டோம். அந்த கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி எல்லாரும் தனியா ஒர்க் பண்ற மாதிரி அப்படி எல்லாத்தையும் குரூப் ஒர்க் செய்வோம். அந்த கூட இப்படி கஷ்டப்பட்டு படிக்கிற நேரம் வந்து இல்லை. அப்ப அது வந்து கூட எஃபெக்ட் பண்ணாதுன்னு நான் நினைக்கிறேன். என்றாலும் யோசிக்கணும். இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஆஃப்டர் ஸ்கூல் கிளப்ஸ் போறேன்னா அது ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஏனெண்டா 5 மணிக்கு வீட்டை வந்து அப்புறம் 6 மணிக்கு ஒரு கிளப்னா அது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா தான் இருக்கும் கண்டிப்பாக.
பிரவீன், உங்களுக்கு இன்னொரு கருத்து இருக்கா?
இப்போ 5 நாள் ஸ்கூல் போனா லைக் இது wait, ஓகே, நான் யோசிச்சுட்டு வரேன்.
ஓகே, நான் ஒரு சொல்றேன். எனக்கும் 5 நாள் போக லைக் பழகிட்டு கொஞ்சம். ஸோ அண்ட் 3:15க்கு முடியுது. ஸோ எனக்கு பழகிட்டு. ஆனா 4 நாளும் நல்லா தான் இருக்கும். ஆனா எனக்கு மிக்ஸ் ஃபீலிங்ஸா இருக்கிற மாதிரியா எனக்கு என்ன பிக் பண்றது தெரியல. ஆனா 4 நாள்ல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு, 5 நாள்ல அவ்வளோ இல்லை. ஸோ
Yeah.
நினைக்கிறேன் பள்ளிக்கூடத்துல விட நாங்க வேலை செய்யற நேரத்துல இப்ப ஃபுல் டைம் ஜாப் ஏதாவது இருந்தா அது வந்து கொஞ்சம் கூட பிரயோசனமா இருக்கும். ஏனெண்டா இப்போதான் நாங்க ஒரு ஆபீஸ்ல வேலை செய்தா நாங்க அந்த வேலையை நாங்க தான் ஆர்கனைஸ் பண்ணி டைம் போட்டு செய்வோம். அப்ப அங்க ஒரு மணி நேரம் கூட நிற்கும் போது அது தெரியாது. ஏன்னா நாங்க தாங்க என்ன வேலை செய்வோம் யோசிப்போம். ஆனா ஸ்கூல்ல கொஞ்சம் வேற மாதிரி தானே.
Yeah. ஆனா வேலை ஆனா பெரிய ஆட்கள், பெரிய ஆட்கள் இல்ல, ஆனா லைக் 12 வயசு ஆட்களுக்கு உதவும். 12 இல்ல, ஆனா லைக் ஸ்கூல்ல படிக்கிற ஆட்கள், லைக் ஸ்கூல்லயும் வேலை செய்யற ஆட்களும் அது உதவும்.
ம்.
ஸோ yeah. ஏன்னா அவங்களுக்கு பெஸ்ட் விட்டால என்ன அவங்க நிறைய படிப்பினம் எங்களை விட, என்னை விட.
ம். ம்.
ஸோ அதை எல்லாம் மண்டையில ஏற்றதும் அண்ட் வேலை செய்யற கஸ்டமர்ஸும் மேனேஜ் பண்ணியும் லைக் செய்யும்.
Yeah, உண்மைதான்.